உங்கள் தோழருக்கு வீர வணக்கம். ஆட்டோ தொழிலாளிக்கு பாடுபட்ட எங்கள் அண்ணனுக்கு வீர வணக்கம். தொழிலாளிக்கு பிரச்சனை என்றால் முதல் நாளாய் குரல் கொடுக்க கொடுக்கும் எங்கள் தோழருக்கு வீர வணக்கம். ஒருமை இருந்த தோழர்களை ஓராளாய் மாற்றிய தோழர் போராளிக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
தோழர்களை ஒன்றிணைத்த தமிழ்ச்செல்வன் தோழருக்கு வீர வணக்கம். போராட்ட களத்தில் நின்று பேரொழியாய் பேசும் பின் வாங்காத தோழருக்கு வீர வணக்கம்.
செவ் வணக்கம், செவ் வணக்கம், செவ் வணக்கம், செவ் வணக்கம், செவ் வணக்கம், செவ் வணக்கம், செவ் வணக்கம். தமிழ் செவனுக்கு செவ் வணக்கம். தென் சென்னை பகுதிகளில் சேராட்ட தொழிலை தோற்றுவித்த சேராட்ட தொழிலை தோற்றுவித்த தமிழ் செல்வனுக்கு செவ் வணக்கம். தடைகள் பல வந்த போதும், அடக்குமுறைகள் வந்த போதும் மனம் ராம எதிர்த்து நின்ற தமிழ் செல்வனுக்கு செவ் வணக்கம். கங்காரு பழமொழியை கற்று தந்த கங்காரு பழமொழியை கற்று தந்த எங்க தமிழுக்கு செவ் வணக்கம். பள்ளிக்கரணை பகுதிகளில் குண்டாந்தடிகள் தாக்கிய போதும், மணிக்கட்டு உடைந்த போதும் எதிர்த்து நின்ற தலைவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இப்படி தன்னுடைய வாழ்நாளை சக ஆட்ட தொழிலாளர்களின் சக ஆட்ட தொழிலாளர்களுக்காகவே தம்மை அர்ப்பணித்து வாழ்ந்து இறுதி மூச்சு வரை ஆட்டோ ஓட்டுநர்களை எண்ணி உயிர் நீத்த நம் தோழர் கே தமிழ்ச்செல்வன் அவர்களின் இந்த தியாகத்தை என்றும் என்று நினைப்போம்.
பிரகாஷ், இது போட்டோ போட்டோ வீடியோ எடுத்துடுறேன் குரூப்ல போடுறதுக்கு.
வீர வணக்கம். இந்த ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த முதல் நினைவு முன்னிட்டு தமிழ்ச்செல்வனுக்கு ஒரு ஒரு இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
இப்போ ஊதுபத்தியை கொளுத்தி வைங்கப்பா. வேணாமா வேணாமா, சரி ஓகே. சுரேஷ் இதை பொடி அப்படி எப்படி நான் போடுறேன்.
ஆமா. ஏங்க ஏங்க ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொஞ்சம் ஹஸ்பண்ட் ஆகுங்க. இல்ல எல்லாரும்
இல்ல இல்ல, அவங்க ஏற்பாடு தான் பண்ணிட்டு பிளேட்லாம் எடுத்து தான் வச்சுட்டு இருக்காங்க.
எனக்கு
அப்படியே நீங்க போங்க.
அவங்க பையன் பண்ணிருக்கா.
தோழர்களே எல்லாருக்கும் வந்து வணக்கம். என்னன்னாக்கா நேற்று வந்து கடுமையான வெயில் சூழ்நிலை, இந்த புயல் சூழ்நிலை, சென்னையில இது மாதிரி வந்து நம்ம வந்து தமிழ்ச்செல்வன் தோழருக்கு அஞ்சலி கூட்டம் நடத்துவோமா நடத்த மாட்டோமான்ற ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால அதெல்லாம் கடந்து நம்ம வந்து தோழருக்கு வந்து அஞ்சலி செலுத்திருக்கோம். என்னன்னு சொன்னாக்கா வந்து பல்வேறு மனிதர்கள் பார்த்திருப்போம். பல்வேறு நேரத்துல நமக்கு வந்து பிறந்ததுல இருந்து நம்ம முடிகிற வரைக்கும் நிறைய பேர் கிராஸ் ஆவாங்க. அதுல சில மனிதர்கள் மட்டும் தான் வந்து மனசுல இடம் பிடிப்பாங்க. அப்படி இடம் பிடிச்சது தான் வந்து ஆட்டோ தொழிலாளி மத்தியில தமிழ்ச்செல்வன். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து சிபிஎம்ல வந்து வெறும் வந்து ஆட்டோ சங்கம், பெட்ரோல் ஆட்டோ சங்கம் மட்டும் தான். ஷேர் ஆட்டோ சங்கம் வந்து இருக்காது, வேணான்னுவாங்க. ஏன் வேணானாக்கா நாலு பேர் மூணு பேர் இருக்கும் போது வண்டியில நீங்க பத்து பேர் போவீங்க, எங்க வாழ்வாதாரத்தை காலி பண்ணுவீங்க, அதுக்கு நாங்க வந்து இடம் கொடுக்கணுமா, ஷேர் ஆட்டோலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சண்டை. அப்போ அந்த நேரத்துல சென்னை நகரம் முழுவதும் வந்து எங்கேயும் வந்து ஷேர் ஆட்டோ ஓடல. சென்னையில வேளச்சேரி தொகுதியில திருவான்மியூர், ஈசிஆர், அடையாறு, ஓஎம்ஆர் இது மாதிரி நேரத்துல ஒரு தமிழ்ச்செல்வன் வந்து இந்த ஷேர் ஆட்டோ எல்லாம் ஒன்றிணைத்து அவர் வந்து இணைச்சார். இணைச்சு ஒரு போராட்டம் ரெண்டு போராட்டம் இல்ல, அவர் வாழ்க்கை நாள் முழுவதும் வந்து தொழிலாளி வர்க்கத்துக்காகவே தியாகம் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாச்சு. அதிலும் வந்து தொழிலாளிக்கான எந்த பிரச்சனை வந்தாலும் முன்னெடுக்கிறது தோ- தமிழ்ச்செல்வன். என்னன்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட வந்து சிபிஐலயே பிரச்சனை வந்தது தொழிலாளி வர்க்கத்துக்கு. அப்ப நான் இருக்க மாட்டேன், என் தொழிலாளிக்கு பிரச்சனைனாக்கா நான் நிக்க மாட்டேன் அப்படின்னு மார்க்சிஸ்ட் கட்சியில வந்து இணைஞ்சாங்க. ஒட்டுமொத்தமா ஆயிரக்கணக்கான தோழர்களை கூட்டு வந்து இணைச்சாங்க. ஏன் இணைஞ்சாங்க?